ஏய், பேசிக்கிட்டு இருக்கோம். சைலன்ஸ்!
வாங்க, ஒரு சின்ன ஆனா ரொம்பவே ஆழமான கேள்வியோட இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாம இன்னைக்கு பார்க்க போறது உணர்ச்சி சார் நுண்ணறிவு, அதாவது Emotional Intelligence. அது என்ன, அது ஏன் நம்ம வாழ்க்கைக்கே ரொம்ப முக்கியம்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கேள்வியிலேயே ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு இல்லையா? ரொம்ப புத்திசாலிங்க, பெரிய பெரிய வெற்றியாளர்கள், இவங்க ஏன் சில சமயம் அவங்களுக்கே தீங்கு செய்யற மாதிரி கொஞ்சம் கூட யோசிக்காம நடந்துக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியலை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். சரி, நம்மளோட முதல் பகுதி ஒரே ஒரு கணம். அந்த ஒரு நொடியில பகுத்தறிவு தோத்து போய் உணர்ச்சிகள் ஜெயிக்கிற சில நிஜ வாழ்க்கை சம்பவங்களை பார்ப்போம். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். வருஷம் 1997. உலக ஹெவிவேட் சாம்பியன்ஷிப் போட்டி நடக்குது. கோடிக்கணக்கான மக்கள் டிவில பாத்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்டேடியமே அதிர்ந்துட்டு இருக்கு. போட்டி உச்சகட்டத்துல இருக்கு. திடீர்னு எதிராளி தலையால முட்டிடுறார். அவ்வளவுதான், டைசனோட கண்ட்ரோல் போயிடுச்சு. அடுத்த செகண்ட்ல யோசிக்கிற மூளை வேலை செய்யல, மிருகத்தனம் தான் வெளியே வந்துச்சு. உலகமே பாக்குதுங்கிற நினப்பு கூட இல்லாம எதிராளியோட காத கடிச்சிடுறாரு. இந்த கதை வெறும் டைசனோட முடியல. கிரிக்கெட்ல எதிரணிய வெறுப்பேத்த தவள மாதிரி தாவி குதிச்ச வீரர், பெரிய மீட்டிங்ல இருந்து கோவமா வெளிய போன அரசியல் தலைவர், வெற்றிய கொண்டாடுறேன்னு சட்டையா கழட்டி சுத்தின கேப்டன், இவங்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாருமே அவங்கவங்க துறையில உச்சத்துல இருந்தவங்க. அப்போ அடுத்த பகுதிக்கு போலாம். புத்திசாலித்தனம் மட்டும் பத்தாதுன்னா அப்ப வேற என்னதான் வேணும்? அதுக்கான பதில் தான் இந்த உணர்ச்சிசார் நுண்ணறிவு. நுண்ணறிவு, அதாவது இன்டெலிஜென்ஸ்னாலே நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது IQ தான். கணக்கு, Logic, அறிவு. ஆனா அது கதையோட ஒரு பாதி தான். இன்னொரு நுண்ணறிவு இருக்கு, அதுதான் EI, அதாவது Emotional Intelligence. இது நம்ம உணர்ச்சிகளை பத்தினது. நம்மளோட உணர்ச்சிகளையும் சரி, மத்தவங்களோட உணர்ச்சிகளையும் சரி சரியா புரிஞ்சுக்கிட்டு கையாள்ற திறமை தான் இது. ரொம்ப பிரபலமான ஒரு வாக்கியம் இருக்கு, IQ உங்களை ஒரு வேலையில சேர வைக்கும், ஆனா அதுல உங்களை வளர வைக்கிறது EI தான். யோசிச்சு பாருங்களேன், உங்க படிப்பு உங்களை ஒரு கம்பெனிக்குள்ள கொண்டு போகலாம், ஆனா அங்க நீங்க எப்படி வளர்றீங்கங்கிறது நீங்க மத்தவங்களோட எப்படி பழகுறீங்கங்கறத பொறுத்து தான் இருக்கு. இப்போ நான் சொல்ல போறதுதான் ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கையோட வெற்றிக்கு வெறும் 20% தான் நம்மளோட IQ காரணமா. அப்ப மீதி 80% அதுதாங்க Emotional Intelligence மாதிரி திறன்கள்ல இருந்து வருது. ஆச்சரியமா இருக்குல்ல? சரி, அடுத்ததா நம்ம மூளைக்குள்ள ஒரு சின்ன டூர் போலாம். இதெல்லாம் ஏன் நடக்குது? நம்ம மூளைக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது? நம்ம யோசிக்கிற திறமை சில சமயம் தோத்து போறதுக்கு சயின்ஸ் இதுக்கு என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
நம்ம மூளைக்கு ஒரு தகவல் வந்தா அது ரெண்டு வழியில போகலாம். ஒன்னு ஸ்லோவான லாஜிக்கலான ரூட். இது அந்த தகவலை நம்ம யோசிக்கிற மூளைக்கு அனுப்பி இப்போ என்ன பண்ணலாம்னு நிதானமா கேக்கும். இன்னொன்னு ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே மாதிரி. இதை யோசிக்கிற மூளைய பைபாஸ் பண்ணிட்டு நேரா நம்ம உணர்ச்சிகளோட மையமான அமிக்டலாவுக்குள்ள பாஞ்சிடும். அந்த ஹைவேல தகவல் போகும்போது நடக்கிறதுக்கு பேரு தான் அமிக்டாலா ஹைஜாக். நம்ம யோசிக்கிற மூளை சுதாரிக்கிறதுக்குள்ள உணர்ச்சி மூளை நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கும். மைக் டைசன் கதை ஞாபகம் இருக்கா? அவருக்கு நடந்தது இதுதான். அந்த ஒரு நொடியில அவரோட பகுத்தறிவு கடத்தப்பட்டுடுச்சு. இந்த அமிக்டாலா ஹைஜாக்கோட விளைவுகள் எவ்வளவு மோசமா இருக்கும்னு சொல்ல இந்த ஒரு சோகமான சம்பவம் போதும். திருடன் வந்துட்டான்னு பயந்து ஒரு அப்பா சுட்ட அடுத்த நொடியில அது அவரோட பொண்ணுதான்னு உணரும்போது எல்லாம் முடிஞ்சிடுது. அந்த ஒரு நொடியில யோசிக்கிற திறனை உணர்ச்சி ஜெயிச்சுடுச்சு. சரி, இதோட சயின்ஸ புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த அமிக்டலா ஹைஜாக்க நம்ம வாழ்க்கையில நடக்காம தடுக்கிறது எப்படி? அதுக்கான வழிகளை தான் இப்ப பார்க்க போறோம். இத வளர்த்துக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. முதல் ஸ்டெப் சுய விழிப்புணர்வு. அதாவது, ஓகே, எனக்கு இப்போ கோவம் வருது அல்லது நான் கொஞ்சம் பதட்டமா இருக்கேன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறது. ரெண்டாவது ஸ்டெப் சுய ஒழுங்குமுறை. அந்த உணர்வை அறிஞ்ச பிறகு அதுக்கு கண்மூடித்தனமா ரியாக்ட் பண்ணாம உங்களை கட்டுப்படுத்திக்கிறது. இந்த சுய ஒழுங்குமுறைய பத்தி பேசும்போது ஒரு சூப்பரான ஒரு டெஸ்ட் இருக்கு, மார்ஷ்மெல்லோ டெஸ்ட். 4 வயசு குழந்தைங்க கிட்ட இப்போவே ஒரு மிட்டாய் வேணுமா இல்ல 15 நிமிஷம் வெயிட் பண்ண 2 மிட்டாய் வேணுமான்னு கேட்டாங்க. அந்த ஆய்வோட ரிசல்ட் தான் எல்லாரையும் அசர வச்சுது. எந்த குழந்தைங்க அந்த 15 நிமிஷம் காத்திருந்தாங்களோ அவங்க 14 வருஷம் கழிச்சு நடந்த பெரிய பரீட்சையில மத்தவங்கள விட சராசரியா 210 மார்க் அதிகமா வாங்கினாங்க. சின்ன வயசுல காட்டின அந்த ஒரு சின்ன Self Control அவங்களோட எதிர்காலத்தையே தீர்மானிச்சிருக்கு பாருங்க. சரி, அடுத்த தடவை உங்களுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வரும்போது என்ன பண்ணலாம்? இதோ சில சிம்பிளான வழிகள். ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ள 10ல இருந்து 1 வரைக்கும் எண்ணுங்க. இது உங்க யோசிக்கிற மூளைக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும். இல்லனா அந்த இடத்த விட்டு கொஞ்ச நேரம் வெளிய போங்க. ஒரு ஆழமான மூச்சு, அது கூட போதும் அந்த அமிக்டலா ஹைஜாக்க தடுக்க. ஓகே, கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் செஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸை வளர்த்துக்கிறதோட உண்மையான பலன்கள் என்னன்னு பாப்போம். உங்க உறவுகளை ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆனா இது இமோஷனல் பேங்க் அக்கவுண்ட். ஒவ்வொரு தடவையும் நீங்க நம்பிக்கை, பாராட்டு, உதவின்னு நல்லது செய்யும்போது அந்த அக்கவுண்ட்ல டெபாசிட் பண்றீங்க. ஆனா கோபம், அவநம்பிக்கை, காயப்படுத்துற வார்த்தைகள் மூலமா அதுல இருந்து பணத்தை எடுக்கிறீங்க. உறவுகள் நல்லா இருக்கணும்னா வரவு அதிகமா இருக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா அதிக EI இருந்தா என்னெல்லாம் நடக்கும்? அது ரொம்ப வலுவான உறவுகளை உருவாக்கும், தெளிவான முடிவுகள் எடுக்க வைக்கும், நம்மளோட வேலையில வெற்றி, சொந்த வாழ்க்கையில மன நிம்மதின்னு எல்லாத்துக்குமே இது ஒரு முக்கியமான சாவி.
கடைசியா இத மட்டும் யோசிங்க. நம்மளோட IQவை மாத்துறது ரொம்ப கஷ்டம். அது கிட்டத்தட்ட நிலையானது. ஆனா நம்மளோட EI அது அப்படி இல்ல. அதை நாம ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்க முடியும். அதனால கேள்வி இதுதான்: நம்மால மாத்த முடியாத ஒரு விஷயத்த பத்தி யோசிக்க போறோமா, இல்ல நம்ம கையில இருக்கிற நம்ம வெற்றியை நிஜமாவே தீர்மானிக்க போற இந்த திறனை வளர்த்துக்க போறோமா? சாய்ஸ் உங்க கையில தான் இருக்கு.
ஆர்வம் மிக்க ரசிகர்கள் கட்டுக்கடங்காத கூட்டத்தில் அப்படித்தான் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வார்கள். ஒரு பிரபல கலைஞன் அதையெல்லாம் பொறுத்துக் கொள்ளத்தான் வேண்டும். என்ன இருந்தாலும் சிவகுமார் செல்போனை தட்டிவிட்டது தவறு என்று பெருவாரியான மக்கள் நினைக்கும் பட்சத்தில் என் செயலுக்காக உளமாற நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.